என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை நமக்கு அஸ்த நட்சத்திரம் இருக்குதுங்க. இன்று மாலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் வரை சதுர்த்தசி திதியும் அதன் பிறகு அமாவாசை திதி ஆரம்பிச்சிடுதுங்க. இந்த சதுர்த்தசி திதி மாலை நான்கு மணி பதினாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது. அதன் பிறகு நமக்கு அமாவாசை ஆரம்பம். அமாவாசை இரவு வழிபாடு செய்பவர்கள் இந்த தீபாவளி திங்கட்கிழமையை நம்ம எடுத்துக்கிறலாம். ஏன்னா மறுநாள் மாலை அப்படின்னு பார்த்தா அஞ்சு மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் நமக்கு அமாவாசை திதி இருக்கிறது. இப்போ நமக்கு திங்கள் கிழமையில அஸ்த நட்சத்திரம் நமக்கு வந்திருக்கு இல்லையா? ஏன்னா அஸ்த நட்சத்திரத்தின் அதிபதி யாரு அப்படின்னா சந்திர பகவான். இந்த திங்கள் கிழமைக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சந்திர பகவான். சந்திர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த அற்புதமான இந்த நாள். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கன்னியா ராசியில சுக்கிரன் நீச்சத்துல இருக்கும்போது கூட சந்திர பகவானும் இருந்தால் என்ன அப்படின்னா ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தி நம்ம கொண்டாட முடியாது. மனசுக்குள்ள ஏதோ ஒன்று நம்மளை ஒரு அழுத்தமா வச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த நாள் தீபாவளி வேற, நல்லா சந்தோஷமா இருக்கணும். ஆனால் ஏதோ ஒரு வகையில உங்க மனசு அந்த சந்தோஷத்தை முழுமையா கொண்டாட விடாம தடுக்கும். காலையிலேயே எரிச்சல், கோபங்கள், ஏதாவது ஒரு சோம்பேறித்தனம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. இது இரவு ஒம்பது மணி வரைக்கும் இருக்கு. அதெல்லாம் இருந்தா கூட நம்மளுடைய குடும்பத்துக்காக, குழந்தைகளுக்காக சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சுண்டு இந்த தீபாவளியை சிறப்பா நீங்க கொண்டாட வேண்டும். காலையில விநாயகருக்கு ஒரு சூரத்தேங்காய் உடைச்சிருங்க. இது போல இருக்கு அப்படின்னா காலையில எழுந்து குளிச்சதுக்கு அப்புறம் விநாயகரை தரிசனம் பண்ணி ஒரு சூரக்காய் தேங்காய் உடைச்சிட்டு இந்த தீபாவளி திருநாளை நல்லா சந்தோஷமா கொண்டாடுங்க. இன்று திங்கள் கிழமையும் அஸ்த நட்சத்திரம் இருக்கிறதுனால சந்திரன் யாரும் மனோகாரகன். நல்ல மனசு சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா பச்சரிசி வெல்லம் கோவிலுக்கு பிரசாதத்துக்கு தானமா கொடுங்க. உங்களுக்கு எங்கே உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோவிலுக்கே கொடுங்க. வாங்கி கொடுக்கும்போது கோவிலுக்கு மஞ்சள், குங்குமம், எண்ணெய், விளக்குக்கு எண்ணெயும் திருகி வாங்கி கொடுங்க. மிகப்பெரிய புண்ணியங்க நமக்கு இந்த தீபாவளி திருநாளில். அதுவும் நமக்கு அஸ்த நட்சத்திரத்தில் திங்கட்கிழமையிலே வந்திருக்கு இல்லையா? நமக்கு ம என்ன கேட்போம்? மனசுக்கு நிம்மதியை கொடு, சந்தோஷத்தை கொடுன்னு தானே கேட்போம். அதுக்கு சந்திரன் நமக்கு பக்கபலமாக இருக்கணும் இல்லையா? அதனால தான் பச்சரிசி வெல்லம் தானமும், எண்ணெய் தீபத்துக்கு எண்ணெயும், மஞ்சள் குங்குமமும் கோவிலுக்கு வாங்கி கொடுத்தால் மிகப்பெரிய புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அன்பு உறவுகளை தவற விடாதீங்க. நன்றி.